அனைவருக்கும் வணக்கம். கோரக்கர் சித்தர் பதினெட்டு சித்தர்களுள் புகழ்பெற்ற சித்தராக விளங்குபவர் கோரக்கர் ஆவர். இவர் அகத்தியர் மற்றும் போகரிடம் சீடராக இருந்தவர். பதினெட்டு சித்தர்களில் பதினாறாவது இடத்தில் உள்ளவர் கோரக்கர் சித்தர். கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்ததாக நூல்கள் தெரிவிக்கின்றன. இவர் தமது இளம் வயதினை கோவையில் உள்ள வெள்ளியங்கிரி மலையில் கழித்தார். இது இவரது பிறப்பிடமாகவும் கருதப்படுகிறது. கோரக்கர் எண்பது வயது வரை வாழ்ந்த வட இந்தியர் என கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்திய நாட்டின் தென் வட மாநிலங்களிலும் சீன நாடு முதலிய கீழ் நாடுகளிலும் கோரக்கர் வரலாறு அறியப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் அருகே வடக்கு பொய்கை நல்லூரில் கோரக்க சித்தர் ஆலயம் உள்ளது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.